Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிற மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வருடத்தினுடைய கடைசி ஞாயிறு. அதுவும் இன்னும் ரெண்டு நாளில் நமக்கு புத்தாண்டு பிறக்க போகுது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப மனசில் வந்து ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன், இல்லை எனக்கு நியூ இயரில் இப்படி இருக்கணும், அடுத்த வருஷம் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பையனை கல்யாணம் பண்ணணும், இப்படி எத்தனையோ ஆசைகள் எத்தனையோ இருக்கும். உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி நேயர்கள் என்னை கோச்சுக்காதீங்க, இன்றைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். எடுத்த உடனே என்னடா இன்னைக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நான் வந்து இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், மூணு நாளாக நான் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம் சொல்லின்னு இருக்கேன். அதாவது ஜென்ரலாக ஒரு சந்திராஷ்டமம் அப்படின்னா நமக்கு அது it is not a bad day. But எல்லாரும் அதை சொல்லி சொல்லி நமக்கு வந்து சந்திராஷ்டமம் ஐயோ இன்றைக்கி ஏதாவது நமக்கு ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு தாட் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்துடுறது இல்லையா? சரி, இன்றைக்கி சண்டே நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். எந்த விதமான உங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை. ஒரு இயர் அண்ட் ஹாலிடே ட்ராவலுக்கு வெளியூர்ல எல்லாம் இருக்கீங்கன்னா நல்லா இன்றைக்கி வந்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணுங்கள். ப்ராபப்ளி சந்திராஷ்டமத்தில் ஏதாவது வெளியூர் ட்ராவலில் ஃபுட்டு ஒத்துக்கலை, குளிர் ஒத்துக்கலை, ஏன்னா இப்போ எல்லாருமே ஒரு வின்டரில் வந்து நம்ம ஸ்னோ இருக்கிற இடத்துக்கு தான் போகணுன்னு ஆசைப்படுறோம். அந்த மாதிரி ட்ராவல்ல எல்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சந்திராஷ்டமத்துக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. And it's being a very very happy day. And ஒரு இயர் எண்ட் ஒரு சண்டே கண்டிப்பாக எங்கேயாவது வெளியில் போயிட்டு உங்கள் பசங்களையும் கூப்பிட்டு போயிட்டு ஊர் நிலவரம், ஊர் மக்கள் எப்படியெல்லாம் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சண்டேங்கிறதுனால ப்ராபப்ளி ஒரு இயர் எண்டு, அதனால் எல்லா ஷாப்பிங் மால்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து வெளியில் எல்லா இடமுமே ஜே ஜேன்னு தான் இருக்கும். ஸோ ஹாலிடே நான் வீட்டில் உட்காடுறேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு இயர் எண்டு வீக்கெண்டு நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறவங்களுக்கு உண்மையிலேயே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பி டே தாங்க. ஆரோக்கியம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வெளியிலலாம் போய் டிஃப்ரெண்ட்டாக ஃபுட்டு ட்ரை பண்ணால் தாராளமாக நீங்கள் போகலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டை கூப்பிட்னாலும் தாராளமாக கூப்பிட்லாம். உங்கள் பசங்களோட எங்கேயாவது நீங்கள் பிளான் பண்ணிங்கனாலும் உங்கள் பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் சும்மா ஒரு சினிமாக்காவது போயிட்டு வாங்களேன், ரொம்ப மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இந்த சண்டே உங்களுக்கு அமைய போகுது. ஸோ நிறைய மெமரிஸ் நம்ம ஷேர் பண்ணலாம் இல்லையா? இந்த இந்த வருஷத்தோட கடைசி சண்டே. ஸோ இந்த வருஷம் என்னெல்லாம் நடந்ததுன்னு உட்காந்து வெட்டியாக இருக்கிறவங்களுக்கு ஃபோனை போடுங்க. அதுவும் வாட்ஸ்அப்லலாம் இப்போல்லாம் வீடியோ கால்லாம் வந்துருச்சு. போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பழைய கதையெல்லாம் பேசுனீங்கனாலே இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போவுமே வேலை இருக்கோ இல்லையோ பதட்டமும் இதுவும் எப்பவுமே இருக்கும். அடுத்தவங்களை நம்ம நம்மளை வந்து டென்ஷன்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி வீட்டில் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்கள். லேடிஸ் சமைக்காதீங்க. இப்போ அது வந்து கச்சேரிகள் எல்லா இடத்துலையும் நல்லா நடக்குது. சபாலெல்லாம் போனீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்சிலேருந்து டின்னர் வரைக்கும் அங்கேயே சாப்பிட்றலாம். So ladies be happy. And இன்றைக்கி நிஜமாவே உங்களுக்கு நல்ல நாளுங்க. உங்கள் அம்மா வீட்டில் இருந்தோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருந்தோ ஏதாவது உங்களுக்கு கிஃப்டெல்லாம் கூட வரலாம். அண்ட் நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் கிஃப்ட் கிடச்சதுன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? So enjoy your day. மிதுன ராசிக்காரர்கள் make use of your time, அதுதான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்துங்கள். கடகராசி அன்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு டேங்க. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப பல வருஷம் நம்ம வந்து மறந்து கூட போயிருப்போம். இவங்களெல்லாம் ஒரு கோயிலில் மீட் பண்ணுறோம், கச்சேரியில் மீட் பண்ணுறோம், ஒரு ஷாப்பிங் மால் போகும்போது மீட் பண்ணுறோம், வெளியூர் ட்ராவலில் மீட் பண்ணுறோம். எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல. அதுவும் நம்ம இங்கேருந்து கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போய் அங்கே தமிழே தெரியாதவங்கள்ட்ட திடீர்னு ஒரு தமிழ்காரனை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். மூஞ்சை பார்த்த உடனே நம்ம கேட்டுருவோம், நீங்கள் மதுரையா திருநெல்வேலியா சென்னையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவங்களோட உட்காந்து பேசிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க. அன்றைக்கி வந்து நமக்கு அந்த டேயே முடிஞ்ச மாதிரி தான். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி புதிய அறிமுகங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தரும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த குளிர் ஒத்துக்காதவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. ஒரு மூக்கடைக்கிறதோ ஆஸ்மா இல்லைன்னா வீசிங் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அது ஜாஸ்தியாகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அண்ட் இப்போல்லாம் வந்து திடீர்னு மழை எப்போ வருது, குளிர் எப்போ வருது, அண்ட் வெதர் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னே தெரில. இதில் யார் அஃபெக்ட் ஆவீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் தான். So take care of your health. And காலையில் எழுந்திரிச்சு சூடாக ஒரு க கஷாயம் குடிக்கிறதோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாட்டி குறிப்புகள் நம்ம ரேவதி சங்கரன் அம்மா எவ்வளோ சொல்கிறாங்க அதெல்லாம் கேட்டு இன்றைக்கி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மற்றபடி ரொம்ப நல்ல நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் வந்து ஏதாவது நம்ம பேசும் பொழுதோ இல்லை நண்பர்களோட பேசும் பொழுதோ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சண்டைகள் இதெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஏ நம்ம நம்மளாக பேசி வந்து பிரச்சனையை வளர்க்குறத விட நம்ம பேசாமல் இருக்கிறது எவ்வளோ நல்லது இல்லையா? ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க. சும்மா ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கூட சம் சம்டைம்ஸ் நமக்கு அந்த சண்டை வந்து ரொம்ப ஃப்ளேரப் ஆகிடும். ஸோ உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்கள், இன்றைக்கி துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம ரொம்ப இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையப்பா, அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை நான் கடன்லேயே வச்சிருச்சுப்பா, மருத்துவ செலவுலேயே போயிடுச்சு, எனக்கு சொத்து வராமல் ஏமாந்துட்டேன், இப்படி எத்தனையோ புலம்பல்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? இந்த புலம்பல்களை எல்லாம் இவ்வளோ நாளாக நம்ம கூட பொறுமையாக ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்கலாம், சொந்தக்காரங்க கேட்டிருக்கலாம், அப்பா அம்மா கேட்டிருக்கலாம். இப்போ இந்த இந்த புத்தாண்டுக்கு ஏதாவது ஒரு பைசா வச்சுக்கோ, உனக்கு ஒரு நல்லது நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம டக்குன்னு நமக்கு தெரியும், ஓ நமக்கும் நல்ல நேரம் வந்துருச்சு போல இருக்கே அப்படின்னு. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாக்பாட் அடிக்க இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இதை பற்றியெல்லாம் பேசலை அப்படின்னா இன்றைக்கி பேசுங்க.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைக்கி நண்பர்களோட ஜாலி தாங்க. அதுவும் ஒரு new year, new year eve thirty first தான். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னையிலேருந்தே நியூ இயர் ஈவ் தான். ஸோ ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட, எல்லாத்தோடையும். அண்ட் இன்றைக்கு நமக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அமோகமான ஒரு நாள். ஆனால் செலவும் நம்ம தான் செய்கிற மாதிரி வரும். ஸோ செலவு செய்ய தயாராக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் வெளியில் போங்க, இல்லைன்னா எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டோடு இருங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நல்லா ஊர் சுற்றுற ஒரு நாள். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும்? கணவன் மனைவி சூப்பராக இருக்கும். லவ் லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி வேண்டாம்ப்பா, இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், நமக்கு ஒத்து வரல, விட்டுறலாம் அப்படின்லாம் நினச்சி நம்ம முடிவு பண்ணியிருப்போம். இன்றைக்கி திருப்பி அது ப்ளூம் ஆகி திரும்பவும் அது நியூ இயர்க்காக எதாவது பிளான் போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இழந்ததை மீண்டும் பெறுவதற்கோ இல்லை உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைவதற்கோ இந்த நாள் சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். சில நல்ல செய்திகள் வரும். அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல செய்திகள் வரலாம். ஸோ நம்ம ஃபேமிலியில் யாருக்காவது இந்த மாதிரியான ஒரு செய்தி வரும்போது எவ்வளோ ஹாப்பி இல்லை, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறக்கும் போதே எங்களுக்கு நல்ல செய்தி வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மகர ராசி நேயர்களுக்கு அப்படிப்பட்ட சில நல்ல செய்திகள் இன்றைய நாளில் உங்கள் காதில் வந்து விழும். இந்த நாள் ஹாப்பியான சந்தோஷமான ஒரு நாள். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு மனிதர்கள் மூலமாகவோ இல்லை நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு விஷயத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்லது வந்து நடக்க போகுது. அண்ட் இது வந்து நம்ம போட்டு நம்ம சொல்லுவோம் தெரியுமா, இது எப்போவோ நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டது, நான் எனக்கு இன்றைக்கி வந்து அது எனக்கு லாபமாக வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய பூர்வ புண்ணியம், உங்களுடைய கர்மா, நீங்கள் எப்போ செஞ்ச புண்ணியமோ அதனுடைய பலனை இன்றைக்கி பார்க்கறதுக்கான ஒரு அருமையான நாள் தான். அது எப்படி வேணாலும் உங்களுக்கு அந்த புண்ணிய பலம் வந்து சேரும். இன்றைய நாளில் ஒரு நல்ல கோயிலுக்கு போங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சிவன் ஆலய தரிசனம் காலையில் போங்க, திருவெண்பாவை கேளுங்க, அங்கே சிவனை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்பவுமே மனதுக்கு அமைதியும் ஆறுதலும் இருக்கும். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சூரியன் பத்தாம் இடத்துல இருக்காரு. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் பெருமாள் கோயிலில் காலையில் பொங்கலுக்கு அரிசி கொடுக்கறதோ பருப்பு கொடுக்கறதோ இது எல்லாமே இந்த தானத்தில் உங்களுக்கு சிறந்தது. மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எடுத்த வேலைகள் எல்லாமே திருப்திகரமாகவும் நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளாகவும் அமையும். இன்னைக்கு உங்களுடைய சொந்த பந்தங்கள், கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள் இவங்களோட இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு நாள். இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் இன்னைக்கு சிறந்தது. மீனராசி நேயர்கள் இன்னைக்கு பொருளாதாரத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது.
பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள ராகு கேது பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும்?
ராகு கேது பெயர்ச்சி வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி நமக்கு நடக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் இப்போ மீனத்தில் இருக்கார் இல்லையா, அவர் கும்பராசிக்கு வரப்போகிறாரு. அண்ட் கேது பகவான் வந்து கன்னி ராசியிலேருந்து அவர் வந்து சிம்ம ராசிக்கு போக போகிறாரு. இப்போ சனி வந்து இன்டர்சேஞ்சு தான். சனி ராகு இடத்துக்கு போகிறாரு, ராகு சனி இடத்துக்கு வராரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷனில் நான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்கள். அவங்களுக்கு ரெண்டில் கேது வராரு, எட்டில் வந்து ராகு வராரு. சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்கு ஜென்மத்திலேயே கேது வராங்க. அண்ட் மீன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து இப்போ ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருவாங்க, கேது வந்து ஆறாம் இடத்துக்கு வருவாங்க. அண்ட் ஜ சனி பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் இருப்பார். ஸோ மீனம், கடகம், சிம்மம் இவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள். கும்பம் ஆஃப்கோர்ஸ். ஸோ கும்பம், மீனம், கடகம், சிம்மம் இவங்க நாலு பேரும் கொஞ்சம் எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல ராகு வருவார், ஏழாம் இடத்துல சனி வருவார். ஸோ பட் ச குரு பகவானும் பத்தாம் இடத்துல வந்துடுறாரு. ஸோ இந்த ராகு, கேது, சனி, குரு இந்த காம்பினேஷனில் கன்னி ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதான். பட் ரொம்பையும் பிரச்சனைகள் இல்லை, ரொம்ப ரொம்ப பயப்பட வேண்டியது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ராகு கேது வந்து ரெண்டு எட்டில் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு தான். அண்ட் இந்த பக்கம் எடுத்துக்கோங்க, தனுசு, மகரம், கும்பம் இவங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவங்களுக்கு சனி, ராகு, கேது, குரு இது எல்லாமே வந்து கொஞ்சம் சாதகம் இல்லை. அதனால் விருச்சிக ராசி கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தனுசு மகரம் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டில் ராகு எட்டில் கேது வரும் மகர ராசிக்காரர்களுக்கு. பட் ஸ்டில் பெருசாக ஒன்றும் பயப்படுறதுக்கோ இல்லை கவலைப்படுறதுக்கோ எதுவும் இல்லை மகர ராசிக்காரர்கள். இளைஞர்களை இன்றைக்கி ராகு கேத்துக்கான முக்கியமாக பார்க்க வேண்டிய ராசிகளில் வந்து நாலு ராசிகள் தான் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி மற்ற ராசிகளுக்கு டென்ஷன் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. சுபதினம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.